இவங்களை பார்த்த உடனே என்ன செய்யறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் வெங்காய தாமரைக்கடியில மீன்கள் ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏற்கனவே வேற இடத்துல மீனை பிடிச்சிட்டு சும்மா நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்காக இடத்த பார்த்து வைக்கலாம்னு வந்தாங்க. பார்த்தா திடீர்னு ஒரு விரால் மீன் கையில பட்டு செடிக்குள்ள பூந்துட்டு. எப்போதாவது எட்டி பார்க்குற நீங்களே என்ன பிடிக்க இவ்வளவு போராடும் போது இதுக்குள்ளே வாழ்ற எங்களுக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும்னு கையில பட்டு தாவி ஓடிடுச்சு. ஒரு வாட்டி கையில படும்போதே அமுக்குனாதான், கையை விட்டு நழுவிடுச்சுன்னா திரும்ப கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமம். இருந்தாலும் தம்பி ஏதாவது ஒரு மீனையாவது பிடிச்சிட்டு தான் கரையில ஏறுவேன்னு ஒரே ஒரு சின்ன நறுவை மட்டும் பிடிச்சு தூக்கி போட்டுட்டு கிளம்புனாரு. என்னடா இந்த அம்மா ரெண்டு பேரும் கொடியெல்லாம் போட்டு அறுத்து புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? கிராமத்து மக்களுடைய வாழ்க்கை எப்போதுமே பணத்தை தேடி ஓடுவதை விட பெரும்பாலும் நேரடியா உணவை தேடுவதில் தான் இருக்கும். ஆமாங்க, இவங்க தங்களுக்கான உணவா மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது தேங்கிய நீர்நிலைங்கிறதுனால இதன் மேல ஒரு கொடி ரொம்பவே அடர்த்தியா படர்ந்து கிடக்கு. அதனாலதான் இந்த நீரோட நிறமும் இவ்வளவு கருமையா இருக்கு. அதனாலதான் அதை விலக்கி வச்சுட்டு அதற்கு அடியில சேத்துல பதுங்கி கிடக்கிற மீன்களை ஒவ்வொன்றா தடவி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது பார்க்க சாதாரணமாக தெரியலாம், ஆனா இப்படியே குனிஞ்சுக்கிட்டு மொட்டை வெயில்ல எவ்வளவு தூரம் கொடியை விலக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இவ்வளவு குறைவான நீர்ல, அதுவும் சேத்துல விரால் மீன், நறுவை, சென்னை, ஆரா போன்ற மீன்களால மட்டும்தான் உயிர் வாழ முடியும். அதை தான் இவங்களும் பிடிச்சு வச்சிருக்காங்க. எப்போதுமே பக்கத்து வீட்டுக்காரன் முன்னேற்றத்தையும் பக்கத்து ஊருக்காரன் முன்னேற்றத்தையும் கண்டு ஒருபோதும் பொறாமைப்படாதீங்க. அதுதான் நமது ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னேற்றும். திடீர்னு தம்பி ஒருத்தர் கூப்பிட்டு கண்ணிலிருந்து குளத்துக்கு போற மதகுல நிறைய மீன் குஞ்சுகள் ஏறதா சொன்னாரு. சரின்னு பக்கத்துல போய் பார்த்தா ஏகப்பட்ட மீன் குஞ்சுகள் தண்ணீரை எதிர்த்து மதகுக்குள்ள பூந்து போக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் கூட வெறும் பருக்கள் தான் நிக்குதோன்னு நினைச்சா உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அதுல நிறைய சிலேபி, விரால் மீன் குஞ்சுகள்னு நிறைய மீன் குஞ்சுகள் கலந்து இருக்கிறத. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல இருந்து வந்த ஒருத்தவங்க வயல்ல இருந்து குளத்துக்கு தண்ணீர் பொழியிற இடத்துலயும் நிறைய மீன் குஞ்சுகள் ஏறதா சொல்லிட்டு போனாங்க. சரின்னு பக்கத்துல போய் பார்த்தா ஏகப்பட்ட விரால் மீன் குஞ்சுகள் வரப்பை கடந்து வயலுக்குள்ள போக முயற்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் வரப்புகள் உயரமா இருக்கும், ரசாயனம் இல்லாத உயரமா வளரக்கூடிய பாரம்பரிய நெல்லை பயிர் செய்வாங்க. அதனால அறுவடையின் போது வயலுக்குள்ள அங்கங்க நிறைய மீன்கள் கிடைக்கும். இப்ப பெருசா வயலுக்குள்ள தண்ணியை தேக்கி வைக்கிறது கிடையாது. அதனால இந்த மீன்கள் வயலுக்குள்ள போயும் வளர்றதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அதனால முடிஞ்ச வரையும் கிடைக்கிறத பிடிச்சு அவரோட குளத்துக்குள்ள விடலாம்னு பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு. கோடை காலத்துல வாய்க்கால்கள்ல தண்ணீர் வற்றி போயிருக்கும். அப்ப அங்கங்க போய் குட்டைகளை இறைச்சி மீன் பிடிச்சிட்டு வருவோம். அப்படி பிடிச்சிட்டு வந்த மீன்களை இரண்டு சின்ன பசங்க கரையில வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட என்னென்ன மீன்கள் கிடைச்சதுன்னு கேட்டேன். அதனால மீண்டும் ஒவ்வொரு மீனா எடுத்து காட்டி அதோட பெயரை சொல்ல ஆரம்பிச்சாங்க. சின்ன வயசுல ஆத்துக்குள்ள எத்தனையோ விதவிதமான மீன்களை அதுவும் பல்வேறு வண்ணங்கள்ல பார்த்த எனக்கு இன்னைக்கு அதே போல ஒரு மீனை எடுத்துக்காட்டி இது கிட்டி மீனுன்னு சொல்லும் போது அதை பார்த்தவுடன் அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நாம ஆத்து ஓரத்தில் நின்றுட்டு இருக்கும்போது சில பசங்க பள்ளிக்கூடம் விட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. சரி, இங்க எங்கடா போயிட்டு இருக்காங்கன்னு திரும்பி பார்த்தா தடுப்பணை மேல ஏற ஆரம்பிச்சாங்க. படிக்கட்டுல ஏறி போனாலே தடுப்பணையில போறது கொஞ்சம் ஆபத்து தான். ஆனா இவங்க ரொம்பவே ஆபத்தான சுவத்து மேல ஏறி போயிட்டு இருந்தாங்க.
அதுலேயும் ஒரு சின்ன பையன் சுவத்தோட விளிம்பு கம்பியை பிடிச்சி உள்ள புகுந்து போயிட்டு இருந்தான். என்னதான் தினமும் போய் பழகி இருந்தாலும் ஒரு சிறிய தடுமாற்றம் ஏற்பட்டாலும் கண்டிப்பா மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். சரின்னு அப்படியே பார்த்துட்டு ஆத்துக்குள்ள இறங்கி போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா அப்பதான் ஒரு ஆச்சரியம், அவர்களுக்கு பாடம் எடுக்கும் பள்ளிக்கூட ஆசிரியர்களும் அதே போலதான் கடந்து போனாங்க. என்னடா இப்படி கூட மீன் கிடைக்குமான்னு ஆச்சரியமா தான் இருக்கும். எங்க அம்மா வயலுக்கு தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கோம்ப்பா, அதுல நிறைய மீன்கள் வந்து விழுகுது, சில மீன்களை மட்டும் வயல்ல பிடிச்சு போட்டிருக்கேன், நீ போனா பாருன்னு சொன்னாங்க. சரின்னு பார்க்கலாம்னு போனோம். நான் கூட தொடக்கத்துல குழாய் வழியா புகுந்து வருதோன்னு நினைச்சிட்டேன். ஆனா தண்ணீர் இறைக்கும் போது ஏற்கனவே இந்த வாய்க்காலில் கிடந்த மீன்கள் தண்ணீர் வரும் பக்கத்தை நோக்கி எதிர்த்து தாவ முயற்சிக்கும் போது கரையில் வந்து விழுந்திருக்கு. நமக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால தாமதமா வெயில் நேரத்துல போனோம். அதனால மீன்கள் எதுவும் விழல. ஆனா ஏற்கனவே விழுந்திருந்த இந்த மீன்கள் கண்டிப்பா ஒருவேளை உணவுக்கு போதுமானதா இருக்கும். சாலை ஓரத்துல இருந்த வாய்க்கால்ல மீன் பிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ரொம்பவே மும்முரமா தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா தண்ணி இறைக்க இறைக்க குறையிற மாதிரி தெரியலையேன்னு திரும்பி பார்த்தப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சது கீழே ஒரு மோட்டை போறது. கணவர் அதை சரி பண்ணதுக்காக துளையை குறிப்பிட்டு காட்ட மனைவி மண்வெட்டியால மண்ணள்ளி போட ஆரம்பிச்சாங்க. சரி, அதுக்குள்ள வாய்க்கால்ல தண்ணீர் குறைந்த பகுதியில ஏதாவது மீன்கள் மேல தெரியுதான்னு பார்க்க ஆரம்பிச்சேன். ஆனா நிறைய கொடி படர்ந்து இருந்ததுனால எதுவும் தெரியல. நேரமானதுனால சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். பழைய சோறு எடுத்து வந்திருக்கோம் தங்கம், இன்னும் சாப்பிடலன்னு சொன்னாங்க. தண்ணீரோட வேகம் குறைய ஆரம்பிச்சதுனால ஒரு பக்கம் மனைவி கொடிகளை அப்புறப்படுத்த, மறுபக்கம் கணவர் தன்னுடைய வேர்வை துளிகளையும் சேர்த்து இறைச்சிக்கிட்டு இருந்தாரு. சூரியன் எழுவதற்கு முன்னாடி வரப்புல சாய்ச்சி வச்ச பழைய சோறு உச்சி தொட்ட சூரியனால சுடுசோரா மாறிக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் நேரமாகுங்கிறதுனால நாங்க வேற ஒரு வேலையா பக்கத்துல கிளம்புனோம். திரும்பி வந்து பார்த்தா எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா ஒரு பாத்திரத்துல கொஞ்சோண்டு நண்டும் நத்தையும் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பையன் எடுத்து காட்டினாங்க. அதுல கொஞ்சோண்டு நறுவ மீன் மட்டும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. பணத்தை தேடிய பயணத்தில் இது போன்று சிலர், அதுவும் சற்று வயதான கணவன் மனைவி இருவர் அன்போடு உணவை தேடி பெறுவதை பார்த்ததில் மன நிறைவு. நிறைய பேர் நினைக்கலாம் எதுக்குடா அந்த சின்ன மீன்களை பிடிக்கிறாங்கன்னு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மீன்களோட அளவே இவ்வளவுதான். கோடையில வற்றி போன ஆத்துல தண்ணீர் வந்த சில வாரங்கள்லேயே இந்த மீன்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால அந்த பருவத்துல கிடைக்கும் மீன்களை அப்படியே தலையை கிள்ளி போட்டு சாம்பல் அள்ளி சட்டியில போட்டு உரசி குழம்பு வச்சா அவ்வளோ சுவையா இருக்கும். அப்படி அந்த பருவத்துல சாப்பிடலன்னா வளர்ச்சியில பெரிய மாற்றம் இருக்காது. சுவை சற்று மாறி அதன் உள்ளிருக்கும் முள் கொஞ்சம் தடித்து போயிருக்கும். அப்புறம் ஒவ்வொரு மாதத்திலும் வெவ்வேறு மீன்களின் இனப்பெருக்கம் அதிகரித்து தண்ணீர் வற்றும் வரை வெவ்வேறு மீன்களை சுவைத்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஆற்றின் தற்போதைய நிலை என்னங்கிறத மறக்காம கருத்துரை பெட்டியில தெரியப்படுத்துங்க. எங்க ஊர் சாலையோட ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா வாய்க்கால் இருக்கிறதுனால அங்கங்க பறி கட்டி மீன் பிடிப்பாங்க. முதல்ல இடது பக்கம் கட்டி இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க தண்ணீர் தடையில்லாம வெளியேறுவதற்கு மூங்கில் தட்டியையும் தாவி விழுகிற மீன்களை பிடிக்கிறதுக்கு ஒரு துணியையும் கட்டி வச்சிருக்காங்க.
சரி, அப்படியே வாய்க்காலோட மறுக்கரைக்கு போகலாம்னு பார்த்தா இந்த மின்மாற்றி பொரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு கடந்து போனா யாரும் மீன் எடுக்கக்கூடாதுன்னு முள்ளள்ளி போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் கட்டியிருக்க பரியில பார்த்தீங்கன்னா தண்ணீர் நல்லா வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால மீன்கள் எதிர்த்து முன்னேற முயற்சி செய்யும். தடை இருக்கிறதுனால தாவி கடக்கும்போது இந்த சாக்குக்குள்ள போய் விழுந்துரும். அப்படி விழுகிற மீன்களை இரவுல அல்லது விடியற் காலையில் வந்து எடுத்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பு பல மாதங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். அதனால அப்பப்போ மீனை மட்டும் வந்து எடுத்துட்டு போவாங்க. தடுப்பணையில தனியா ஒருத்தவர் தண்ணீர் எட்டி பார்த்துட்டு இருந்தாருன்னு பக்கத்துல போனா கீழே 3 பேர் நின்று வலையை வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணீர் இவ்வளவு குறைவா போகுது, இதுல என்ன மீன் மாட்ட போகுதுன்னு தடுப்பணை மேல ஏறி போய் நானும் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்பதான் ஒரு மதகுல வலையை வச்சு ஏதோ பிடிச்சுக்கிட்டு பக்கத்து மதகுக்கு போயிட்டு இருந்தாங்க. தண்ணீர் ரொம்பவே குறைவா இருந்ததுனால மீன்களை ஏறுற மாதிரி தெரியல. ஆனா எதையோ பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஏற்கனவே ஏறி அந்த தடுப்பு பலகையை கடந்து போறதுக்காக நின்ன சின்ன சின்ன மீன்களை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மீன்களை இதுக்கப்புறம் விற்க முடியாது, அதனால எடுத்துட்டு போய் தண்ணீர்ல விட்டு வச்சு மறுநாள் காலையில வித்துருவாங்க. நானும் மகிழனும் மீன் வாங்கலாம்னு போயிருந்தோம். மீன் பிடிக்கிறதை விட அந்த மீனை உயிரோடு வச்சிருக்க அவங்க வச்சிருந்த அமைப்பு ரொம்பவே அழகா இருந்தது. நாம் வாழும் சூழல் தான் பெரும்பாலும் நம்முடைய தொழிலை முடிவு செஞ்சோம். இவங்க பரம்பரை பரம்பரையா ஆத்து ஓரத்திலே வாழ்றதுனால இந்த மீன்பிடி தொழிலை நீண்ட காலமா செஞ்சுட்டு வராங்க. என்னதான் காலங்கள் மாறினாலும் நம் முன்னோர்கள் வகுத்த நுட்பங்கள் எப்பொழுதுமே அந்த சூழலுக்கு மிக பொருத்தமாக இருக்கும். இதில் மாட்டும் சாறு முட்டி, வலிச்சை மற்றும் கெண்டைப்பிடி போன்ற மீன்கள் சில நிமிடங்களிலேயே இறந்து போகக்கூடியது. அதனால அவற்றை உயிரோடு வைத்துக்கொள்ள மூங்கிலால் பின்னப்பட்ட இந்த அழகான குழாய் போன்ற அமைப்பு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அதில் போடப்படும் மீன்கள் கீழே உள்ள மூங்கில் கூடையில சேகரிக்கப்படுகிறது. அந்த கூடை தண்ணீரில் இருப்பதால் அதில் மீன்கள் நீந்தி கொண்டு இறக்காமல் உயிருடன் இருக்கிறது. என்னுடைய மகன்கள் 2 பேரும் சின்ன மீன்களை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்த சாறுமுட்டி, வலிச்சை போன்ற மீன்கள் குறைவாக தான் கிடைச்சது. நம்ம குளத்துல நேற்று வரை உயிரோடு இருந்த நிறைய மீன்கள் இன்னைக்கு திடீர்னு இறந்து போயிடுச்சு. அதை தான் இப்போ ஒவ்வொன்றா பொறுக்க போறோம். இந்த மீன்கள் ஏன் இறந்து போடுச்சுங்கிறத இறுதியாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன மீன்கள் எந்தெந்த அளவுல இறந்து கிடக்குதுன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, ஒரு விரால் மீன் கூட இறந்து கிடக்கு. அது அவ்வளோ எளிதா சேரா இருந்தா கூட இறந்து போகாது. இந்த சிலேப்பியெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு. ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேல இருக்கும் போல. ஒவ்வொரு மீனையும் பொறுக்கிக்கிட்டு நிமிரும் போது அதுக்கு பக்கத்திலேயே அடுத்தடுத்து சில மீன்கள் இறந்து கிடக்கிறதையும் பார்க்க முடியுது. சேத்தை நல்லா குழப்பிட்டு சில மீன்களை மட்டும் பிடிச்சிருந்தோம். தண்ணீர் குறைவா இருக்கும்போது சேற்றை நல்லா குழப்பி விட்டுட்டோம்னா மீன்களால எளிதாக சுவாசிக்க முடியாது. அதனால வெயில் நேரத்துல இப்படி இறந்து போயிடும். சரி, இறந்த இந்த மீன்களை வச்சு என்ன செய்ய போறோம்னு பாக்குறீங்களா? இந்த மீன்களை அப்படியே மீன் அமிலமா மாத்திர வேண்டியதுதான். யதார்த்தமா ரொம்ப நாளா பயன்படுத்தாத குளத்தை எட்டி பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய மீன் கோரைக்குள்ள இருந்து பாஞ்சு ஓடுனுச்சு. அதை பார்த்த பிறகும் குளத்துக்குள்ள இறங்காமல் இருக்க முடியுமா என்ன? அதனால மாமாவும் அவருடைய நண்பரும் இறங்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. தண்ணீர் குறைவா இருந்தாலும் சேர் ரொம்பவே ஆழமா இருந்துச்சு. அதனால காடை உருவி ஒவ்வொரு அடியையும் ரொம்பவே சிரமப்பட்டு எடுத்து வச்சு ஒரு வழியா முதல் மீனை கரையில ஏத்தி விட்டாங்க. சேறு குழம்புனதுல மீன்கள் அங்கேயும் இங்கேயும் மேலே வர ஆரம்பிச்சது. திரும்பவும் ஒரு சிலேப்பு மீன் மாட்டுனுச்சு. கிட்டத்தட்ட 3/4 கிலோ இருக்கும். ரெண்டு பேரும் அங்க பெரிய மீனை பிடிக்க போராடிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் மகிழனும் செந்தமிழனும் ஒரு சின்ன மீனை பிடிச்சு அது வாய்க்குள்ள தண்ணியை ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியா ஒரு பெரிய மீனை கரை பக்கம் தூக்கி போட பார்த்தா அது மயில மீன். நம்முடைய எதிர்பார்ப்பு விரா மீன் தான். ஏன்னா அதை பிடிச்சு பக்கத்தில் இருக்க குளத்துக்குள்ள விட்டு பெருக வைக்கணும். அதனால தொடர்ந்து தடவிக்கிட்டு இருக்க திரும்பவும் ஏதோ ஒரு பெரிய மீன் கையில சிக்காம விலகி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அப்படியே அதோட பாதையை மெதுவா கரை பக்கம் திருப்பி கரை ஓரத்துல வச்சு எத்தி விட்டா இரண்டாவதும் மயில மீன். குளத்துல இருக்கிற மீன்களை பார்க்கறதுக்காக தான் மகிழன் வேக வேகமா போயிட்டு இருக்கான். பராமரிக்கப்படாத தோட்டம் தனக்குள்ள பல்வேறு உயிர்களை அரவணைத்துக் கொள்ளும். அதனால கவனமா கால்களை பதிச்சு நடக்கணும். குளத்திற்கு அடியில் இருக்கும் மண்ணை பொறுத்து தான் அந்த நீரின் நிறமும் அதில் வாழும் உயிர்களோட நிறமும் இருக்கும். அதனால தான் இந்த மீன்கள் கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்கு. சரி, கொஞ்சம் காலை சுத்தம் பண்ணலாம்னு தண்ணியில் விட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள மகிழன் அந்த மீன்களுக்கு ஏதாவது சாப்பிட போடணும்னு பக்கத்தில் இருந்த பூக்களை போய் பறிச்சுக்கிட்டு இருந்தான். பொதுவாக ஆற்றுல இருக்கக்கூடிய பரு, கெண்டைப்பிடி போன்ற சிறிய சிறிய மீன்கள் எல்லாம் குளிக்கும் போது உடலில் இருக்க இறந்த தோள்களை பிச்சு சாப்பிடும். ஆனால் இது வளர்ப்பு மீனுங்கிறதுனால நம்ம பக்கத்திலேயே வரல. அப்புறம் மகிழன் பறிச்சுட்டு வந்த பூக்களை தண்ணீரில் தூக்கி போட அதை பெருசாக கண்டுக்கலனாலும் சும்மா மோதி மோதி விளையாண்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த மகிழனுக்கு மகிழ்ச்சி. அப்புறம் அங்கிருந்து கிளம்பணும். ஒரு நாள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற குளத்தை யதார்த்தமாக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இரண்டு காணாங்கோழிகள் சேர்ந்து மூன்று குஞ்சுகளை மேய்ச்சலுக்காக அழைச்சிட்டு போயிட்டு இருந்துச்சு. பெரும்பாலும் பறவைகளோட குஞ்சுகளை வெளியில நடமாடி பார்ப்பது சற்று அரிதுதான். இன்னைக்கு பெரும்பாலான காடுகளும் புதர்களும் அழிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்வதால் மயில், காணாங்கோழி போன்ற பறவைகளை மிக எளிதாக வீட்டுக்கு அருகில பார்க்க முடியுது. மீண்டும் ஒரு நாள் யதார்த்தமாக குளத்து பக்கம் போக முதலில் சென்ற காணாங்கோழி தனது இரு குஞ்சுகளை அழைத்துச் செல்ல என்னை பார்த்தவுடன் பின்னால் சென்ற மற்றொரு காணாங்கோழியும் குஞ்சும் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பியது. இன்னைக்கு எப்படியாவது அதோட குஞ்சுகளை அருகில் பார்த்து விட வேண்டும் என்று அதே இடத்தில் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்க தாய்க்குருவி தான் செல்லும் பாதையில் எந்த இடையூறும் இல்லை என்ற எச்சரிக்கை ஒலி எழுப்பிக் கொண்டே மெதுவாக நடந்து சென்றது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடியே மிகுந்த எச்சரிக்கையுடன் குஞ்சும் ரொம்பவே அழகா நடந்து போறத அருகில் இருந்து பார்க்க முடிஞ்சது. இவங்க என்னுடைய நண்பருடைய அப்பா, கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேல இருக்கும். பாருங்க, சின்ன பசங்க மாதிரி எப்படி குதிக்கிறாங்கன்னு.
நல்லா டைவ் அடிக்கிறேன்.
இங்க டைவ் அடிச்சாரு. ஏ தாத்தா அடிச்சிட்டாரா.
இது போன்று எதிர்பார்ப்பில்லாத எளிமையான வாழ்க்கையில் மிகச்சிறிய நிகழ்வுகள் கூட எப்போதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். இந்த விரால் மீனை நான் பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு மகிழன் ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு மெதுவா இறங்கிட்டு இருந்தான். விரால் மீனை கரையில இருந்தாலே பிடிக்கிறது சிரமம். அதுவும் இவனோட இந்த சின்ன விரலுக்குள்ள மாற்றுறது ரொம்பவே கடினம் தான். முன்னாடியெல்லாம் உயிரோடு இருக்கிற மீனை பார்த்தாலே பயந்து ஓடுவான். இப்போ இந்த மீனை பிடிக்கிறானோ இல்லையோ, பயம் இல்லாம பக்கத்துல போனாலே போதும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவன் ஏதோ செத்த மீனை பிடிக்கிறதா நினைச்சுக்கிட்டு அப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு கையை பக்கத்துல கொண்டு போக சோர்ந்திருந்த மீன் கூட சுறுசுறுப்பாய் ஓடிட்டு.